அண்ணா சதீஷ் அண்ணா, நம்ம கிட்ட வந்துட்டு நம்ம கரெக்டா போனா மட்டும் தான் கரெக்டா இருக்கணும்.
நானோ நாங்க பார்க்காத அரசியலா? வண்டிய எவ வண்டிய எவ வண்டிய எவ வண்டி எவ வண்டி எந்த ஊர்ல நிக்க நிறுத்தணும்?
உங்களுக்கு ஏதாவது இருந்தா போர்டுல பேசுங்க. என்னோட பிக்கப்புக்கு ஏன்
நான் ரோட்ல நின்றுருக்கேன், எந்த கிராஸ் பண்ணிருக்கேன்?
ஏன் வண்டியை நான் மரியா மரியாதையா பேசுங்க.
உங்களுக்கு ஒரு ஜெனரல் நாலேஜ் இருக்கா இல்லையா?
எனக்கு இருக்குது, அவருக்கு அது இருக்க சொல்லுங்க. என்னமோ பேசுறாரு.
ஏங்க நீங்க அந்த கட்சிக்காரு அந்த அந்த ஈத்தர நம்மளுக்கு தெரியும். நீ ஒழுக்கமா இருந்தா நீ ஒழுக்கமா இருந்தா என்கிட்ட பேசு.
நான் ஒழுக்கமா தான் இருக்கிறேன். நான் ஒழுக்கமா தான் இருக்கிறேன்.
பேரூர் கழகம் அதெல்லாம் பேசாத நீ.
இந்த போன்ல ரெக்கார்டு தானே.
ஏங்க பன்னீர்செல்வம் சார், நீங்க என்னன்னா ரெக்கார்டு பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
இவ்வளவு நாள்
எவனுக்கே கொடுக்காம எவனுக்கே ஒருத்தர் காசு கொடுத்து போட்டு நீ வேலை செஞ்சு போனா நாங்க
அப்படி செய்ய முடிஞ்சா பண்ணிட்டு போங்க அப்படியே.
திமுக தலைமையில இருந்து திமுகவோட அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் ஊழல்ல ஊறி போய் இருக்காங்க. அப்படி ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்திருக்கு. நீலகிரி மாவட்டத்துல ஒப்பந்ததாரர் பன்னீர்செல்வத்துக்கிட்ட கமிஷன் கேட்டு மது போதையில கீழ்குந்தா திமுக பேரூர் கழக செயலாளர் சதீஷ்குமார் மற்றும் திமுக கவுன்சிலர் சண்முகம் கமிஷன் கேட்டு ஆபாசமா மிரட்டுற ஆடியோ தான் இப்போ வெளியாயிருக்கு.
ஹலோ
ஹலோ,
சொல்லுண்ணா,
என்னன்னா வண்டியை ஏதோ கிராஸ் போட்டுட்டு பேசுறீங்களாமா?
என்ன பேசுறோம்?
ஆ?
ஆ
பசங்க கூப்பிட்டாங்க.
ஆ
நான் சேர்மன்ட்ட நே நேத்து எல்லா டீட்டெயில்ஸும் பேசியிருக்கேன்.
யார்கிட்ட?
சேர்மன்ட்ட சேர்மன் என்கிட்ட என்ன சொல்லுங்க, ரெண்டு மூணு நாளைக்குள்ள நான் உங்களுக்கு முடிவு தர்றேன்னு இருக்காங்க.
சரி, அதை நீங்க பேச. அப்படியா?
ஆமா, நானு சும்மா இருக்கிறதில்ல.
சரி,
நான் வந்துட்டு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏதாவது ஒரு டிசிஷன் நீங்க எல்லாரும் கரெக்டா வந்தாதான் என்னோட கதையை நான் சொல்ல முடியும்.
அது பண்ணுங்க, நீங்க பண்ணுங்கப்பா, நீங்க பண்ணுங்க. ஐயோ, ம்
எப்படி அவங்க வந்து சொல்லணும் இல்லையா? சேர்மன் வந்து என்ன சொல்றாங்களோ அதான் நான் பண்ண முடியும்.
சேர்மன் என்ன சொல்றாங்களோ வைஸ் சேர்மன் என்ன சொல்றாங்களோ கேளுங்க.
ஆ.
கேஸ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கங்க. அந்த அந்த ஏரியா கவுன்சிலர் சொல்றதை கேட்காதீங்க, சரியா?
அண்ணா சதீஷ் அண்ணா, நம்ம கிட்ட வந்துட்டு நம்ம கரெக்டா போனா மட்டும் தான் கரெக்டா இருக்கணும்.
நானோ நாங்க பார்க்காத அரசியலா நீங்க பேசுறீங்க?
நீங்க நான் சொல்லி நீங்க நிறைய அரசியல் பார்த்துட்டீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும்.
விடுங்க விடுங்க. அப்ப எதுக்கு எதுக்கு கூப்பிட்டீங்க?
நானும் அரசியல் பார்த்திருக்கேன். நம்ம கட்சிக்காரன் தானே.
எதுக்கு கூப்பிட்டீங்க இப்ப?
நான் ஏன் கூப்பிட்டேன்னா, நீங்க வண்டியை கிராஸ் பண்றது அது இதெல்லாம் பண்ணாதீங்க.
எந்த வண்டிய? எவ வண்டிய எவ வண்டிய எவ வண்டிய எவ வண்டி எவ வண்டி எந்த ஊர்ல நிக்க நிறுத்தணும்?
உங்களுக்கு ஏதாவது இருந்தா போர்டுல பேசுங்க. என்னோட பிக்கப்புக்கு ஏன்
நான் ரோட்ல நின்றுருக்கேன், எந்த கிராஸ் பண்ணிருக்கேன்?
ஏன் வண்டியை நான் மரியா மரியாதையா பேசுங்க. கவுன்சிலர்னு பார்க்க மாட்டேன். நான் எல்லாம் பண்ணிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நான் என்ன பண்ணணுமோ பண்ணி விட்டுருவேன்.
அப்புறம் பண்ணி
சரிங்க.
எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு.
ஹலோ ஹலோ,
ஹலோ, ஏங்க நீங்க தண்ணி எல்லாம் போட்டீங்கன்னா மனசுல வச்சுக்கோங்க, சரியில்லை. நான் நீங்க நினைக்கிற ஆள் கிடையாது. எனக்கு அவ்வளோ லாஸ் ஆனாலும் பர பயப்பட மாட்டேன் நான்.
சரி.
நானும் ஒரு அரசியல்வாதி. நீங்க என் வண்டிக்கு முன்னாடி போட்டுட்டு பசங்க கிட்ட பேசுறது எதுனாலும் என்கிட்ட பேசுங்க.
இல்ல பசங்கிட்ட யாரும் ஒன்றும் பேசல தலைவர்.
இல்ல இல்ல, உங்களுக்கு பணம் வேணும்னா எல்லாருமே பெர்சன்டேஜ் தான் கேக்குறீங்க. எத்தனை பெர்சன்டேஜ் கொடுக்க முடியும்?
ஆ
எல்லா இடத்துலயும் ஏழு எட்டு தான் வாங்குறேன், பத்து வாங்குறீங்க. இப்ப குந்தாவில பத்தும் கொடுத்துருக்கேன். இதை விட நான் யாருக்கு கொடுக்கணும்?
சரி,
எவ்வளவு உங்க பெர்சன்டேஜ் கொடுக்க முடியும்? வேலை செய்யறதா பெர்சன்டேஜ் கொடுக்கறதா?
ம். சரி, உங்களுக்கு ஒரு ஜெனரல் நாலேஜ் இருக்கா இல்லையா?
எனக்கு இருக்குது, அவருக்கு இருக்க சொல்லுங்க. என்னமோ பேசுறாரு.
இல்ல இல்ல அதை விட்டுருங்க. அவர் இப்ப பேசுறத விட்டுருங்க.
இல்ல இல்ல இல்ல, அதை பத்தி நீங்க பேசாதீங்க. நம்மளும் ஒரு ஸ்டேஜில் உள்ள ஆளுதான்.
இல்ல ஒரு சொல்லுங்க, நீங்க வந்து கட்சிக்காரு மயிறு இதெல்லாம் ஏங்க ஏங்க நீங்க அந்த கட்சிக்காரு அந்த அந்த ஈத்தர நம்மளுக்கு தெரியும் சரிங்களா?
ஏதோ இப்ப வேலை செய்யறேன், இது பண்றேன்.
நீங்க வந்து ஒரு ஒரு கவுன்சிலர் மதிக்காம இன்னொருத்தர் காசு கொடுத்து போறீங்க. நீ நீ எப்படி ஈத்தர இருப்ப நீ?
யாரு இவ்வளவு நாள்? இல்ல இல்ல, இங்க பாருங்க, நீங்க பேசாதீங்க, நான் சொல்றேன் கேளுங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இவ்வளவு நாள் காசு வாங்கிட்டு இருந்தாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, பன்னீர்செல்வம் சார், பன்னீர்செல்வம் சார், கொஞ்சம் அடங்கி கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
ஏங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க காசு வாங்கிட்டு இருந்தாங்க.
ஒரு கவுன்சிலர் மதிக்காம இன்னொரு ஊர்ல வந்து எவனோ சொல்றேன்னு சொல்லி அவனுக்கு காசு கொடுத்துட்டு போறீல்ல, நீ எவ்வளவு எவ்வளவு பெரிய ஈத்தர இருப்ப நீ?
எவனோ சொல்லல, இவங்க ரெண்டு பேரும். நீங்க பேச, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்னோட காசு வாங்கினாங்க.
ஏ என்ன சொல்றேன்னா, முதல் நீ ஒழுக்கமா இருக்கியா? நீ ஒழுக்கமா இருந்தா நீ ஒழுக்கமா இருந்தா என்கிட்ட பேசு.
நான் ஒழுக்கமா தான் இருக்கிறேன், நான் ஒழுக்கமா தான் இருக்கிறேன்.
பேரூர் கழகம் அதெல்லாம் பேசாத. நீ எங்க வந்து யார்கிட்ட வந்து நீ பேசிட்டு இருக்கிற?
ஏ யாரு? அவர் தான் பேசுறாரு மயிர்கூர்னு, அவர் தான் என்னை பேசுறாரு.
நீ எவர்தான் பேசுறது?
இந்த போன்ல ரெக்கார்டு தானே.
ஏங்க பன்னீர்செல்வம் சார், நீங்க என்னன்னா ரெக்கார்டு பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. நீங்க வந்து பேரூர் களத்துல வந்து யாரை பாத்தீங்க?
ஏங்க பேரூர் கழகத்துல இல்லைங்க, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தா இந்த காசு வாங்கினாங்க இவ்வளவு நாள்.
எங்க அவரு பேரூர் கழகம் உங்ககிட்ட காசு வாங்கினாரா?
இப்ப வாங்கல, இவங்க ரெண்டு பேரும் தான் என்கிட்ட இவ்வளவு நாள் வாங்கியிருக்காங்க.
கவுன்சிலர் வாங்கினாரா?
இவ்வளவு நாள்
எவனுக்கே கொடுக்காம எவனுக்கே ஒருத்தர் காசு கொடுத்து போட்டு நீ வேலை செஞ்சு போனா நாங்கள்
அப்படி செய்ய முடிஞ்சா பண்ணிட்டு போங்க. அப்படியே பண்றா இருந்தா
என்ன இப்ப செஞ்சுட்டு போனா உங்களை விட முடியுமா? அடுத்தது உங்களை அடுத்தது விட முடியுமா?
எப்படி
இங்க என்ன விட முடியுமா?
என்ன விட முடியுமான்னு கேக்குறீங்க?
எவன் சொல்லி இங்க வந்து எந்த கவுன்சிலர் காசு கொடுக்காம எவங்கிட்ட காசு கொடுத்து போனீங்க?
எந்த கவுன்சிலர்கிட்ட கொடுக்கணும்?
எந்த எந்த கவுன்சிலர் வேலைக்கு நீங்க வேலை செஞ்சீங்க?
நான் இது இவ்வளவு நாள் கவுன்சிலர்கிட்ட நான் கொடுத்தது இல்ல. இவ்வளவு நாள் என்ன பண்ணுவேன், இவங்க சொல்ற ஆள்கிட்ட கொடுத்துருக்கிறேன்.
ஏங்க நீங்க பன்னீர்செல்வம் சார், நான் என்ன சொல்றேன்னா நியாயமா நடந்துக்கங்க.
நான் நியாயமா நடந்துக்கிறேங்க.
அந்த நியாயமா நடக்கிறதா இருக்கு.
ஒரு பெர்சன்டேஜ் வேலை முடிச்சு ஒரு பெர்சன்டேஜ் கொடுத்தாச்சு.
இவன் சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு எவங்கிட்டயே காசு கொடுத்துட்டு இவங்கிட்ட காசு கொடுத்துட்டு அந்த வார்டு கவுன்சிலர் போற வேலை நம்மளுக்கு ஆகாது.
வார்டு கவுன்சிலர் இவ்வளவு நாள் என்கிட்ட வந்து வாங்கியிருக்காங்களா? எந்த கவுன்சிலர் வாங்கியிருக்காங்க என்கிட்ட?
யாரு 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 வாங்கினது?
எல்லாம் மொத்தமா அங்க கொடுத்து அங்க இருந்தானே வாங்கியிருக்காங்க.
யாருங்க வாங்கினது?
எல்லாரும் கேட்டு பாருங்க, நான் எவ்வளவு பெர்சன்டேஜ் கொடுத்துருக்கேன்னு எல்லாம் ரெக்கார்டா வச்சிருக்கிறேன்.
யாருங்க? இருங்க, ஒரு சொல்லுங்க. இந்த பேரூர் கழக செயலாளர் உங்ககிட்ட வந்து காசு வாங்கியிருக்காரா?
பேரூர் கழகம் இந்த இந்த கழகம்லாம் எனக்கு அது கட்சியில வச்சுக்க சொல்லுங்க.
ஏங்க நான் என்ன சொல்றேன், கட்சியில கிடையாது, மஞ்சூருக்கு வந்திருக்கீங்க.
பேரூர் கழகம்லாம், பேரூர் கழகம்னா என்ன?
இந்த பேரூர் கழக செயலாளர் கட்சியில நீங்க வாங்க.
பேரூர் கழகம் எதுல உள்ளது? கட்சியில உள்ளது தானுங்க.
ஆமாங்க, சரி.
அது கட்சியில வச்சுக்க சொல்லுங்க. கான்ட்ராக்டுக்காரன் ஆட்ட காசு கொடுக்கணும், சேர்மன் கொடுக்கணுமா?
அடுத்தது கான்ட்ராக்ட் அந்த கவுன்சிலர் நீங்க பாத்தீங்களா?
சேர்மன் கொடுத்துருக்கேன். சேர்மன் போய் நான் கவுன்சிலர் எப்போதும் பார்க்க மாட்டேன், நான் சேர்மனை தான் பார்ப்பேன்.
சேர்மன் பார்த்து என்ன சொன்னாங்க?
சேர்மனு வயசு அவங்கள தான் நான் பார்த்துருக்கேன் இவ்வளவு காலம், அது பார்த்துருக்கேன்.
சேர்மனு இல்ல சரிங்க, சேர்மன் பார்த்து என்ன சொன்னாங்க? எந்த வார்டுல வேலை செஞ்சீங்க?
சேர்மன்ட்ட கேளுங்க, நேற்று பேசியிருக்கேன் சேர்மன் கிட்ட.
ஏங்க சேர்மன் விடுங்க, எந்த வார்டுல வேலை செஞ்சீங்க?
என்ன விடுங்கிறீங்க? எனக்கு சேர்மன் தாங்க பெருசு.
யார் உங்களுக்கு சேர்மன் தான் பெருசா?
ஆமா, அதுக்கப்புறம் தான் கவுன்சிலர்.
அப்ப சேர்மன் கேட்டு இந்த வேலை எடுத்தீங்களா? சேர்மன் பொறுத்த கவுன்சிலருக்கு இந்த காசு கொடுக்க வேணும் சேர்மன் தான் சொன்னாங்களா?
ஆ சேர்மன்ட்ட கேளுங்க, நீங்க சேர்மன்ட்ட தானே கேட்கணும்.
ஏங்க சேர்மன் தான் அந்த கவுன்சில், அந்த வார்டு கவுன்சிலருக்கு காசு கொடுக்க வேணாம்னு சொல்லி அந்த சேர்மன் தான் சொன்னாங்களா?
எல்லாமே கணக்கு வழக்கெல்லாம் சேர்மன் கிட்ட தான்.
என்ன கணக்கு வழக்கு?
என்ன அந்த சேர்மன் தான் சொன்னாங்களா இந்த வார்டில் வேலை எடுத்தா அந்த கவுன்சில் காசு கொடுக்க கூடாது, எவனுக்காவது கொடுங்கன்னு சொல்லி அந்த சேர்மன் தான் சொன்னாங்களான்னு கேட்கறேன்.
அது சேர்மனை கேளுங்க. எனக்கிட்ட கொடுக்க கூடாதுன்னு சொல்லல.
அப்புறம் என்ன, அப்புறம் நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
எனக்கிட்ட அப்புறம் எனக்கிட்ட ஏற்கனவே எல்லாரும் காசை வாங்கி போட்டாங்கல்ல.
அந்த சேர்மன் தான் கொடுத்தாங்க பிடிச்சாங்கன்னு சொல்லி.
எல்லாருமே காசை வாங்கி போட்டு இப்ப பேசுறீங்க.
ஏங்க சேர்மன் வந்து காசை வாங்கி தின்னுட்டு போனாங்க நீங்க சொல்லிட்டீங்க, சரிங்களா? அந்த சேர்மன் கவுன்சிலர் கொடுக்க கூடாதுன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா?
நானே
அந்த சேர்மன் வாங்கி காசை வேற ஒருத்தர் கொடுக்குன்னு சொல்லி சொன்னாங்களா?
எனக்கிட்ட சேர்மன் எனக்கிட்ட
இல்ல அந்த சேர்மனுக்கு சேர்மன் பேச்ச கேட்டு நீங்க வேற யாருக்கு கவுன்சில் கொடுக்காம வேற யாருக்கு நீங்க கொடுத்தீங்களா?
நான் வேற யாருங்க அப்படியெல்லாம் இல்ல.
எந்த வேலையில இது எந்த அந்த எந்த வேலை எந்த வார்டுல செஞ்சீங்களா அந்த கவுன்சிலருக்கு கொடுக்காம வேலை செய்ய சொல்லி சேர்மன் சொன்னாங்களான்னு கேக்குறேன்.
இவ்வளவு இவ்வளவு காலம் எந்த கவுன்சிலரும் என்கிட்ட காசு வாங்கினது இல்ல. எல்லாமே நான் சேர்மனு அந்த வயசு இவங்கள தான் நான் பார்த்துருக்கேன். நான் வந்து இப்ப மூணு மூணு இவங்கள தான் நான் பார்த்து கொடுத்து செட்டில் பண்ணுவேன் எப்போதும்.
சரி, மூணு பேர் பார்த்துருக்காங்க, ரைட்டுங்க, ரைட்டு, ஓகேங்க. இந்த வயசு சேர்மன் இப்ப எல்லாமே வாங்கிட்டாங்க, நீங்க தான் சொல்றீங்களே.
ஆ ஆ
அந்த வார்டு கவுன்சிலருக்கு அந்த காசு போய் சேர்ந்துச்சா? அந்த வார்டு கவுன்சிலருக்கு கொண்டு அந்த பணத்தை கொடுத்தீங்களா இல்லையா?
அதை நான் பார்க்க ஏன்னா என் வேலையா அது? ஏங்க அது என் வேலையா பாக்குறது? அது என் வேலையா?
இல்ல உங்களை போட சொன்னது யாரு? அந்த வார்டு அந்த வார்டுடைய வேலையை உங்களை போட சொன்னது யாருங்க?
இல்ல என் வேலையா? நான் போட்டது இ டெண்டருங்க. நான் போட்டது இ டெண்டரு. உங்களோட ஜிஎஃப்ல ஜெனரல் ஃபண்ட்ல போடல.
ஓகே, ஜெனரல் ஃபண்ட் போடுங்க, இ ஃபண்ட்ல போடுங்க.
ஆ ஆ
அந்த வார்டு கவுன்சிலர் போய் நீங்க பாத்தீங்களா?
கவுன்சிலரை நான் பார்க்கல.
ஏன் பார்க்கல?
நான் கவுன்சிலரை பார்க்கணும்னு சொன்னா கவுன்சிலருக்கு தான் எவனும் சொல்லவும் இல்லை.
பார்க்க வேணாம்னு எவன் சொன்னான்னு பார்க்க வேண்டாம். ஏங்க நீங்க ஒரு சேர்மேனு, சேர்மனோட ஹஸ்பண்ட் ஒரு கவுன்சிலர் பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு நாகரிகம் இல்லாம பேசுறீங்களே,
நாகரிகம் இல்லாம பேசலங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
நாகரிகம் இல்லாம பேசுறீங்களே. இப்ப இப்படிதான் ஒரு எல்லா இடத்துலயும் இப்படிதான் வேலை ஏமாத்திட்டு போவீங்களா?
நானே சேர்மன் கிட்ட நேத்து பேசிட்டேன். மேடம் இப்படி பிரச்சனைகள் இருக்கு, இருங்க நான் சொல்றத கேளு.
இப்படிதான் எல்லா இடத்துலயும் ஏமாத்தி சேர்மன் சொன்னா, வைஸ் சேர்மன் சொன்னா, சேர்மன் சொன்னா அந்த காசை தின்னுட்டு அவங்க எவனுக்கோ கொடுத்துட்டு போவீங்களா?
ம். எவனுக்கோ கொடுத்துட்டு போலங்க.
இப்போ வந்து கவுன்சிலருக்கு இருக்காங்க இங்க.
அது என்னமா அப்ப அதுக்கு வாங்குறது நான் என்ன பண்றது?
என்ன இருக்காங்க? இதோ பாரு, நீ வந்து இந்த வந்து இந்த வார்டுல வேலை எடுத்திருக்கிற, அந்த கவுன்சிலர் வேலை செய்யும்போது பூசை பண்ணும்போது கூப்பிட்டு இல்ல?
அப்ப இவ்வளவு காலம் கவுன்சிலரை பூசை பண்ணத கவுன்சிலர் தானே கூப்பிட்டுருக்கேன்.
ஆமா, இத்தனை கால கவுன்சிலர் தான் கேட்டு இதை பண்ணு பண்ணிருக்கோம் உங்க தலைவரை பன்னீர்செல்வர்.
கவுன்சிலரை கூப்பிட்டு தானே வேலை செய்ய தொடங்குனேன்.
இங்க பாருங்க, இது வரைக்கும் தலைவர் தலையில்ல, வைஸ் சேர்மன் தலைவர் இல்ல, எவனும் தலைவர் இல்ல. இப்போ வந்ததை நீங்க இந்த தலையிட்டு லோ போட்டு எடுத்திருக்கீங்க. உங்களை இந்த வேலையை போட சொல்லி யாரும் போட சொல்ல, நீங்க இ டெண்டர் போட்டு எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
எப்படி? ஆ
அப்ப நீங்க யாரையும் போய் பார்க்கணும்?
யாரை பார்க்கணும்?
யாரை பார்க்கணும்?
இல்ல நீங்க சொல்லுங்க, யாரை பார்க்கணும்?
உங்களை இந்த போட சொன்னது யாரு? இங்க போட சொன்னது சேர்மனா?
எப்படி
சேர்மன் தான் போட சொல்லியிருக்காங்க.
எப்படி?
சேர்மன் தான் பார்த்திருக்கீங்க. சேர்னா இதா சேர்மன் எல்லாம் பார்த்துட்டாங்களா? இவரு வந்து வெளி சேர்மன் தான். சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க. பத்து பேர் இருக்காங்க கவுன்சிலர், சொல்லுங்க.
எப்படி எப்படி?
சேர்மன் தான் பார்க்க சொல்லியிருக்காங்க.
நானே சேர்மன்ட்ட பேசியிருக்கிறேன். மேடம் இப்படி எல்லாருமே காசு கேட்கறாங்க, இருங்க.
ஆஹ் சேர்மன் கிட்ட எல்லாம் காசு கொடுத்துட்டீங்களா?
காசு நான் காசெல்லாம் கொடுக்கலங்க.
சேர்மன் கிட்ட எல்லாம் காசு கொடு- ஏங்க சேர்மன் பேசிட்டு போங்க. அந்த வார்டு கவுன்சிலருக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
நான் காசெல்லாம் கொடுக்கலங்க. நான் காசு கொடுக்கல. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா எல்லாரும் காசு கேட்டா என்னால கொடுக்க முடியாது.
யாரு கொடுக்கல? இல்ல இல்ல அந்த யாரு கொடுக்கல? அதான் பன்னீர்செல்வம் சார், இங்க கேளுங்க.
இருங்க, வர்ற போன் பண்ணி போ வர்றேன் போறவெல்லாம் காசு கேட்டா கொடுக்க முடியாதுங்க.
நீங்க நீங்க வேலை எடுத்தீங்க, ரைட்டு, எல்லாம் உங்களுக்கு அதான் எங்க ஏன் பிரச்சனை இல்ல.
ஃபர்ஸ்ட் உங்க பிரச்சனையை முடிங்க.
நீங்க அந்த சேர்மன் அத்தனை காசு கொடுத்துட்டீங்க.
ஏங்க உங்க கவுன்சிலருக்கும் உங்க போர்டுக்குள்ள உள்ள ஏங்க ஏங்க, நான் இப்ப சொல்றேன் கேளுங்க.
சேர்மன் இங்க வந்து கவுன்சிலருக்கு கொடுக்கல, அப்படித்தானே?
நான் சொல்றேன் கேளுங்க.
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
உங்க பிரச்சனைகளை நீங்க முடிச்சிட்டு காசை கேளுங்க, நான் தர்றேன். அதான் வர்றேன் போறவனுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாது எனக்கு.
அப்போ அந்த கவுன்சிலருக்கு போ கொடுக்காம வரவங்க போறவங்க நீங்க கொடுப்பீங்க.
நான் இப்ப என்ன சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் என்ன சொல்றேன்னா உங்க பிரச்சனையை முடிங்க.
நீங்க சேர்மன் கையில கவுன்சிலர் காசு ஏங்க சேர்மன் சேர்மனுடைய கையில வந்து கவுன்சிலர் காசு கொடுத்துட்டீங்களா?
யாருகிட்ட காசு கொடுக்கணுங்கிறத சொல்லுங்கங்க. நான் கொடுக்கல, கொடுக்கல.
கொடுக்கலையா? யாரு கொடுத்தீங்க?
எப்படி?
யாரு கொடுத்தீங்க?
நான் நான் யாருக்கும் காசு கொடுக்கல.
ஏற்கனவே திமுக அமைச்சர் கே என் நேரு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை வேலை வாங்கி தர்றதா சொல்லி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு அமலாக்கத்துறை அவர் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இப்படி அமைச்சர்கள்ல இருந்து கவுன்சிலர்கள் வரைக்கும் கமிஷன் கேட்டு மிரட்டுறாங்க. இதுதான் திமுகவோட மாடல் அரசான்னு மக்கள் கேள்வி கேட்கறாங்க. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.